ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில உண்மை எது பொய் எது அப்படிங்கறக்கான தருணம் வந்துட்டு கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்குமே கதிரேசன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எதுக்கு கீழ்ப்பணிஞ்சுமே போகாத ஒரு ஆள் வந்துட்டு ஒரு பாசத்துக்காக கீழ்ப்பணிஞ்சு போயிருக்காது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மகளான ரேணுகா கடைச்சிட்டா செத்து பொழைச்சு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவரோட ஸ்டேட்டஸ் எதுவுமே பார்க்காம தான் இப்போ மல்லி வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேற ஏதாவது தகப்பனா இருந்தானா அவ வீட்டுக்கு எதுக்கு நம்ம போறது, மிரட்டி உருட்டியாவது அவங்கள கூப்பிடணும்னு தான் நினைப்பாரு. ஸோ இந்த விஷயத்துல வந்துட்டு அவங்க பொண்ணு வந்து நல்லபடியா பொழைச்சு வந்தா போதும். அண்ட் then வந்து இந்த மனநிலை வந்து சரியாக இருக்க மல்லி கூட ரொம்ப அட்டாச்சா இருக்கா. ஸோ அதனால நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம பாசம்தான் முக்கியம்னு சொல்லிட்டு இறங்கி போய் தான் இப்போ மல்லி வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்க உட்கார்ந்துட்டு இருக்கறனாலும் ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ அங்க இருக்கிறதுனாலதான் இப்போ மல்லியோட எது தப்பு எது கரெக்டு, யாரு வந்து எந்த டயத்துல உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. இப்போ வரைக்குமே அவருக்கு அவரோட ரத்த பந்தமான ரேணுகா அப்படிங்கிறவங்க பைத்தியமான நிலையில இருக்காங்க. அண்ட் then வந்துட்டு ஸோ இவங்க அதாவது நிஷா அப்படிங்கிறவங்க வந்துட்டு அவங்க சொத்துக்காக வந்து அவங்களோட மனசுல இருக்கிறது எல்லாமே கக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறவங்க மல்லி மட்டும்தான். ரத்த சொந்தம் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே வந்து கதிரேசனுக்கு அவங்க இல்லை. இருந்தாலும் வந்துட்டு மனசளவுல அவங்கள அப்பாவா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காகவே கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்லி வந்து அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி இது சுடர் தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா காட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கான சந்தர்ப்பம் தான் வந்து எபிசோட்ஸ்ல வந்து வர்றதாவும் இருக்கு. கூடிய விரைவிலே வந்துட்டா ரொம்பவே சூப்பரா இருக்கும் தான் நம்ம வந்து எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கோம். அது எப்ப காமிப்பாங்க, இந்த எபிசோடா அடுத்த எபிசோடா அப்படிங்கிறது தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனா வந்து அது காமிச்சிட்டாங்கன்னா ஆனா மனசுடைஞ்சு போயிருவாரு கதிரேசன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த ரேணுகாக்காக தான் இவ்வளவு தூரமும் வந்து மல்லி வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இது ரேணுகாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருவாரு. அப்பவும் வந்துட்டு மல்லி தான் அவங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்து அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவோ துரோகங்கள் வந்து நான் உனக்காக பண்ணியிருக்கேம்மா, உன் என்னோட சொந்த மாப்பிள்ளன்னு கூட இல்லாம அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பேன். அது எல்லாமே மனசுல கொஞ்சம் கூட நினைக்காம எனக்கு எல்லாமே பண்ணதே நீ தான், இப்போ என்னோட சொத்து முதல் கொண்டு எல்லாமே காப்பாத்தி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்தையும் நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து அவரோட சொந்த பிசினஸையே எடுத்து கொடுத்துட்டு நடத்த கூட சான்சஸ் சொல்றதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம நமக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.